தயிர் அபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஹர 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 மகாதேவுக்கு ஜெய். ஹர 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 மகாதேவுக்கு ஜெய். சந்தன அபிஷேகம். ஓம் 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 நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. குங்கும அபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பாலாபிஷேகம். இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து மிகப்பெரிய சக்திகள் இருக்கணும். எல்லாரும்னா பார்க்க முடியாது. இப்போ எல்லாத்தையும் தங்கத்திலே போடுங்கங்கிறாங்க. நான் எங்கேருந்து தங்கத்தில் போடுறதுன்னு அந்த சிவனுக்கு தான் தெரியும். பாலாபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சந்தன அம்மா மங்களகரமாக நாகதேவிக்கு. ஓம் நமச்சிவாய, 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 ஓம் நமச்சிவாய. அண்ணா அபிஷேகம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பிஸ்கட் அபிஷேகம். கால பிரம்மனுடைய ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
அங்கிட்டு
வா, கால பைரவர்லாம் வந்திருக்காங்க.
ம் ம்.
ஓம் நமச்சிவாய. பௌர்ணமிக்கு வந்து அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். சுமார் இன்னைக்கு ஒரு 10 பேருக்கு போட்டோம். உண்மை மட்டுமே ஜெயிக்கும், அதான் உண்மை. 5 பேர் பயங்கரமாக ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருந்திருக்காங்க. ஒரு லேடிஸோட சேர்த்து 6 பேர். ஒரே பாலைவனம், தண்ணி தவிக்குது, எங்கனே கிடைக்கல. உடனே என்ன பண்ணியிருக்காங்க, மேலே நிமிந்து பார்த்துருக்காங்க, ஒரு மாங்காய் ஒன்று கிடந்திருக்கு. சரி, இந்த 5 பேரும் சேர்ந்து, இந்த லேடிஸ் சேர்த்து 6 பேரும் சேர்ந்து அதை பறித்து தாவத்தை தீர்த்துக்குவோம்ட்டு போய் பறிச்சிருக்காங்க. பறிக்கும்போது தாவத்தை தீர்க்கத்தானே, அது ஒரு தப்பு இல்லை. பறிக்கும்போது சாப்பிட்டோன்னே அதில் ஒரு முனிவர் வந்து பயங்கரமாக தவம் இருந்திருக்காரு. அப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இந்த மாங்காய் வந்து 20-30 வருஷத்துக்கு ஒரு தடவை கீழே விழுகும், அப்போ முனிவர் கண் முழிக்கிற டைமில் இது இங்கே பறித்து தின்ன முடியலைன்னொடனே மாங்காய் விழுந்தோடனே முனிவர் என்ன மாதிரி சித்தர் கண்ணை முழிச்சிட்டார். இப்போ நான் உறங்கிட்டு தான் இருக்கேன், கண்ணை முழிச்சிட்டார். உடனே 5 பேருக்கும் சாபம் கொடுத்துட்றாரு, லேடிஸோடு சேர்த்து 6 பேருக்கும் சாபம் கொடுத்துட்றாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இதுக்கு தண்டனை வந்து 5 பேருக்கும் மண்டை துண்டு துண்டாக விழுந்துடும் அப்படின்னு. உடனே அங்கே ஒரு சாமி இருந்துக்கிட்டு இதுக்கு ஏதாவது பரிகாரம் இல்லையா அப்படின்னு இன்னொரு சித்தர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, நீங்கள் 6 பேரும் என்னென்ன மனசில் நினச்சிங்களோ அதை உண்மையை ஒத்துக்கிட்டீங்கன்னா இந்த தண்டனை உண்டு, நீங்கள் தலையிலேருந்து தப்பிச்சுக்கலாம். சரின்னா 5 பேர் ஒருத்தர் தாவத்துக்காக தான் பறிச்சேன் அப்படிருக்காரு. இன்னொருத்தர் சொல்லியிருக்காரு, நான் இந்த பெண்ணை மனம் முடிச்சுக்கிட்டா தேவலையே அப்படின்னு நினச்சிருக்காரு. சாட்டா முடிப்பான். இப்படியே 5 பேரும் ஒன்று ஒன்று நினைக்கும் போது அந்த அம்மாவை நீங்கள் என்னம்மா நினச்சிங்க அப்படிங்கும்போது இந்த மாங்காய் 5 பேரும் உண்மையை ஒத்துக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் ஒட்டுறதுக்கு தருவாயில் நிற்கிது, அப்படியே கிட்ட போய் நிற்கிது. ஆனால் நீங்கள் என்னம்மா நினச்சிங்க அப்படின்னு, இல்லை நானும் வந்து தாவத்துக்கு தான் பறித்தேன் அப்படின்னோடனே இது ஒட்டாமே நிற்கிது. இல்லைம்மா, உண்மையை சொன்னா தான் வேலை ஆகும், சரி, வேற வழியே இல்லையே, ஏன்னா 5 பேருக்கு தலை போகுது, இதுக்கும் தலை போகுதுன்ட்டு அந்த 5 பேரில் ஆறாவதா இவரை ஒருத்தர் நிற்கிறவரை மனம் முடிச்சா தேவலைன்னு நினச்சேன் அப்படின்னே டக்குன்னு போய் விட்டுக்கிடுச்சான். உண்மை வந்து கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ஜெயிக்கும். எல்லாம் நினைப்பாங்க தள்ளி தள்ளி போகுது, அப்படி போகுது, இப்படி போகுது அப்படின்னு. இந்த மண்டவோட மாலை கூட அடுத்த பௌர்ணமிக்குள்ளே சிவபெருமான் சொல்லியிருக்காரு, எனக்கு தங்கத்தில் பண்ணி போடுறேன் அப்படின்னு. நடக்கட்டும். நம்ம ஒரு ஆட்டு கொம்பு வச்சுருந்தோமா, அதுவும் வந்துக்கிட்டு இருக்கு. அது எதில் வருதுன்னு சொல்ல முடியாது, வருது. அடுத்த பௌர்ணமிக்கு கையில் காமிக்கிறேன். சரி, பூஜை ஆரம்பம். ரொம்ப நேரம் ஓட்ட வேண்டாம். உண்மை எப்பொழுதும் ஜெயிக்கும், உண்மைதான் ஜெயிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான், அவ்வளவுதான். உண்மை ஜெயிக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. பிஸ்கட். இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டம், இதை நீங்கள் பார்க்க முடியாது, எந்த பூஜையிலையும் பார்க்க முடியாது சிவபெருமான்ட்ட. இது மிகப்பெரிய ஒரு அபூர்வமான ஒரு பொருள். இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் யாருமே பார்க்க முடியாது, பார்க்கக்கூடாது. அதுக்காக மூடி வச்சிருக்கேன், அவர் தப்பாக எடுத்துக்காங்க. ஓம் நமச்சிவாய. ஹர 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 மகாதேவுக்கு ஜெய், ஹர ஹர மகாதேவுக்கு ஜெய், ஹர ஹர மகாதேவுக்கு ஜெய். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இது பல மூலிகை காட்டுகள்லேருந்து வந்தது.